ஆதார சக்தி இதயத்தின் மையத்தில்தான் குடிக்கொண்டுள்ளது. மதர், யோக சாதனை பற்றி எங்களுக்கு சற்று விளக்குங்களேன். நீ யோகம் புரிவது எதற்காக? நிறைய ஆற்றல் பெற வேண்டும் என்பதற்காகவா? அமைதி வேண்டும் என்றா? அல்லது மக்களுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்பதற்காகவா? இந்த நோக்கங்கள் எதுவுமே நீ யோக சாதனைக்கு சித்தமாயுள்ளதை காட்டவில்லை. இதற்கு விடை சொல். நீ யோகம் செய்வது இறைவனின் பொருட்டுத்தானா? இறைவன்தான் உன் வாழ்வின் முழு முதல் லட்சியமா? இறைவன் இன்றி உயிர் தரிக்க இயலாது என்ற அளவிற்கு அவர் உனக்கு முக்கியமாக உள்ளாரா? அப்படியென்றால்தான் நீ இந்த பாதைக்கு உரியவன் என்று சொல்ல முடியும். முதல் தேவை இது, இறைவனுக்காக ஆர்வம் உறுதல். அடுத்தபடி அந்த ஆர்வம் குன்றாதவாறு பேண வேண்டும். அது தளர்ந்து விடாமல் என்றும் உயிர் துடிப்போடு இருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒரு முனைப்புடன் இருத்தல். இறைவனை பற்றிய கருத்தில் ஒரு முனைப்புடன் இருத்தல். இறைவனின் உத்தேசம், இறைவனின் சங்கல்பம் இவற்றிற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் ஒருமுனைப்பட்டு இருக்க வேண்டும். இதயத்தில் ஒருமுனைப்பட்டு இரு, அதனுள்ளே நுழைந்து விடு. உன்னால் இயன்ற அளவு ஆழமாக உள்ளே செல். வெளியே நாலு புறமும் பரவியிருக்கும் உனது உணர்வின் இழைகளையெல்லாம் ஒன்று திரட்டி சுருட்டி எடுத்துக்கொள். இனி நேரே உன் இதய குகைக்குள் மூழ்கிவிடு. அங்கே இதயத்தின் ஆழ்ந்த அமைதியிலே ஒரு தீ எரிந்து கொண்டிருக்கிறது. உன் உள்ளே இருக்கும் இறைமைதான் அது. உன் உண்மையான இருப்பு அதுதான். அதனுடைய குரலை கேள், அதன் ஆணையை பின்பற்று. தியானத்திற்காக வேறு மையங்களும் உள்ளன. தலைக்கு மேலே ஒரு மையமும் புருவ மத்தியில் ஒரு மையமும் உள்ளன. ஒவ்வொன்றிற்குமே ஒரு பயன்பாடு உள்ளது. ஒவ்வொன்றும் உன்னுள் ஒரு விளைவை ஏற்படுத்தும். எனினும் ஆதார சக்தி இதயத்தின் மையத்தில்தான் குடிக்கொண்டுள்ளது. அங்கிருந்து தான் உருமாற்றத்திற்கான தூண்டுதல், இறைவனை உணர்வதற்கான ஆற்றல் எல்லாம் எழுகின்றன.